Hi friends, welcome to my channel Kanmani's Gallery. I hope you all are happy. So இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேஸ்டியான ப்ளஸ் ஹெல்த்தியான evening snack recipe தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ப்ளஸ் நம்ம நாட்டு சக்கரை சேர்த்து செய்கிறதுனால குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக தான் இருக்கும். ஸோ இதுக்கு ஒரு மூணே பொருளில் பார்த்தீங்கன்னா டேஸ்டியான evening snack வந்து ரெடி பண்ணிடலாம். இல்லை நம்ம வீட்டுக்கு ஏதாவது கெஸ்ட்டு வராங்க, நம்ம ஏதோ ஸ்வீட் செய்யணும் அப்படிங்கிற பட்சத்துலையும் ஈஸியாக அதை ரெடி பண்ணிடலாம். ஸோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அது கொஞ்ச நேரம் ஊறட்டும், ஒரு டென் மினிட்ஸ் ஊறட்டும். அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய் அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம தேங்காய் பூ மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் போல் சப்பாத்தி மாவு ஊறினோன்னே அது சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. நல்லா தின்னா இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் மொத்தமாக வந்து தேய்ச்சி வச்சுக்கோங்க. தேய்ச்சோன்னா அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பூ அதையும் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோன்னே அதை நம் ஸ்கொயர் ஷேப்பில் வந்து மடித்து வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அந்த ஷேப்பில் மடித்து வச்சுக்கலாம். ரெக்டாங்கிள், ட்ரையாங்கிள், ஸோ எந்த ஷேப்பில் வேணால் மடித்து வச்சுக்கலாம். இல்லை குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி பூ ஷேப்பில் கூட நீங்கள் மடித்து வச்சுக்கலாம். ஸோ அது எல்லாத்தையும் நல்லா மடித்து வச்சோன்னே இப்போ நீங்கள் ஒரு பத்து போல் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம தோசைக்கல்ல போட்டு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒன் பை ஒன்னாக போடுறதுக்கு பதிலாக ஃபோர் ஃபைவ் இந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் ஒரு நாலு பீஸ் ரெடி பண்ணிக்கிட்டேன். ஸோ நாலு பீஸ் ரெடி பண்ணோன்னா அதை தோசை தவால போட்டு ஆயிலோ இல்லை கீயோ ஏதோ ஒன்று நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மெதுவாக ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு அதை வந்து வேக வைங்க. வேக வச்சு எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஒரு டென் மினிட்ஸில் வெந்துடும். நம் நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான இந்த இனிப்பு சப்பாத்தி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஸ்கூலுக்கு கூட ஸ்நாக் ரெசிபியாக இதை இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்து விட்டுறலாம். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இதை கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends and thanks for வாட்சிங்.